எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
குழந்தைகளா, இந்த படக்கதைய நாம இப்போ படிச்சு பார்க்கலாமா? சிந்தாமணியும் சிம்பாவும். அட நாய்க்குட்டி, அழகா இருக்கிறாயே, உன்னை எப்படி கூப்பிடலாம்? சிம்பா, சிம்பா, பசிக்குதா சிம்பா? இந்தா சாப்பிடு. சிம்பா ஏன் பேச மாட்டேங்குது? வெளியில என்ன சத்தம்? ஓ, உன் அம்மா வந்துட்டாங்களா? சரி போ. ஐ, திரும்ப வந்துட்டியா சிம்பா? குழந்தைகளா, இதை தொடர்ந்து அந்த குட்டி சிம்பாவும் சிந்தாமணியும் என்ன பேசியிருப்பாங்கன்னு கொடுக்கப்பட்ட காலி இடத்துல எழுதி படிக்கிறீங்களா?